இப்ப தொடர்ந்து அவர் கிளைம் பண்றாரு, நாற்பது மத்திய அமைச்சர்கள் நானூறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்.
அவன் முருகன் வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துட்டு போகிறாப்புல, அதை கணக்கு போட்டிங்கனாலே முந்நூற்றி இருபது முறை வந்துடும். அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் ஒரு பத்து இடம் வந்துச்சு கோயிலுக்கு, இந்த காய்கறி வாங்குறதுக்கு எல்லாமே சேர்த்தா நானூறு வரும்ல. பாஜக இப்போ தமிழ்நாட்டில் இப்போ திருப்பி நோட்டா கிட்ட போயிடுச்சு டவுனில். ஏற்கனவே ஏடிஎம்கே காரங்களை ஆட்டையை போடணும்னு நினச்சி எதாவது அடிக்கணும்னு பார்த்தா எடப்பாடி தெளிவாக கழட்டி விட்டாங்க. கழட்டி விட்டோன்னே இப்போ அந்த கூட்டணிக்கு ஒரு பர்சன்ட் வாக்கு கிடைக்கும்ல, அரை பர்சன்ட்னாலும் அடுத்த டைம் பேரம் பேசுகிறது கரெக்டாக இருக்கும்ல. இப்போ நாங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்கோம், அதுக்காக விட்டை போட்டு வைக்கிறது. இதே பிரேமலதாவுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அரை பர்சன்ட் அரை பர்சன்ட்டாக சேர்த்தா கூட ஒரு லாபம் தானே, சிறு துள்ளி பெருவெள்ளம். ஒரு ஒரு பிட்டை போட்டு விட்டு போயிருக்காரு. அப்புறம் அண்ணாமலை தலைமையில் கூட்டணின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டாங்க, என் தலைமையில தான் கூட்டணி. அது அதே மாதிரி அவர் தலைமையில் கூட்டணி அமையும். இவங்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா, இவங்க சொன்னது ஏதாவது நடந்திருக்கான்னு. ஏன்னா அந்த இதெல்லாம் எந்த டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லை, எதுன்னா இந்த உண்மை கண்டறி சோதனை மாதிரி இவங்களாம் உட்காந்து யோசிச்சு பாருங்க.
உண்மை கண்டறியும் சோதனைங்க.
உண்மையிலே ஜி சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சால் நீங்கள் பிஜேபி ஓட்டு போடுங்க, பாரத் மாதாக்கு ஜெயன்னு கத்துங்க. மீனவர்கள் போய் வலையை வீசினோடனே ஐம்பதாயிரம் மீனாமா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மீனா மாட்டுது. ஏன்னா அமைச்சர் போட்டிருக்காங்கல்ல, இப்போ கடலில் மீன் மாட்டணும்ல. இப்போ இவங்களால் இழுக்க முடியல, மீனை விற்க முடியாமல் எல்லாத்தையும் தூக்கி தண்ணியில் போடுறாங்க. அந்த அளவுக்கு அமைச்சரை போட்டு அந்த அளவுக்கு மீன் வளத்துறை வளர்ந்து கடலில் தெரிஞ்சு போய்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழர் கலாச்சாரத்தின் மீது எனக்கு பெரிய பற்று இருக்கு. எனக்கு பல தமிழ் நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. ஜிகே அந்த அளவுக்கு குருவா இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் யாரு சார்?
யாருன்னு அதான் கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப ரகசியமாக. ஏன்னா ராஜா எச் ராஜா வெட்டி விட்டாங்க. ம மேடை, அதாவது ஒரு காலத்தில் இந்த சிறுநீர் பாசனம் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருந்த ராஜா மேடை இல்லை, மேடை எய்த்தாப்பில் கூட காணாம், பல தலைகள் காணாம். ராதாகிருஷ்ணன் மட்டும் உட்காந்துருந்தார் பாவம், பக்கத்தில் ஏதாவது சோகமாக உட்காந்துருந்தார். யாருன்னு அன்பர்கள் யாருன்னு தெரியல. குருமூர்த்தியா அப்படின்னா அது இல்லை, சோகம் செத்து போயிட்டார். குருமூர்த்தி இவரே துரத்தி விட்டார், நீ டெல்லி பக்கம் நீ வந்தேன்னா உன்னை வந்தே பாரத்தில் தள்ளி விட்டுருவோன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது யார் இந்த நண்பர்கள் யாருன்னு என்ன புரியாத புதிராக. ஒருவேளை முருகன் முருகன்னு சொல்ல மாட்டார், யாரை சொல்கிறாருன்னு தெரில. இவர் இவ்வளோ பாசம் தமிழர்கள் மேலே இருந்தால் டி நகரில் குடியேறிடலாம். அவர் பேசாமல் டெல்லியிலேருந்து வந்துட்டு காலைல போயிடலாம்ல. ஃப்ளைட்டு தனி ஃப்ளைட் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கு. ஏறுனா ஒரு மணி நேரத்தில் போக போகிறாரு. அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கும் போக போகிறது கிடையாது. அவசரத்துக்கு காலைல பார்லிமெண்ட்டுக்கு போய் சாயந்தரம் வர்றாருல, அதுவும் கிடையாது. பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறேன்றாரு. ஃபாரின் தான் போக போகிறாரு. அது டெல்லியில் இருந்தானா சென்னையில் இருந்தானா டி நகர்லேயே ஈசிஆர்லேயே ஒரு பங்களா வாங்கி நண்பர்கள் இருக்காங்க, இங்கேயே இருக்கலாம்.
கவர்னர் மாளிகை அவ்வளோ பெருசா இருக்கு.
இருக்குது இருக்குது கவர்னர் மாளிகையில் தங்கலாம், அங்கே ஹெலிகாப்டர் இறக்கலாம். கவர்னரை துரத்தி விட்டு ஒரு பாட்டுக்கு இங்கே இருந்துக்கலாம், நண்பர்களோட பேசிட்டு ஹெலிகாப்டர் ஏறினான்னா பத்து நிமிஷத்தில் ஏர்போர்ட் போயிடலாம். அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த ஃப்ளைட்டில் தேவைப்பட்டாதான் டெல்லி போவார். டெல்லியில் அவருக்கு என்ன வேலை இருக்குது? டெல்லியில் என்னைக்கு அவரை பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது எந்த இதுலேயும் பார்லிமெண்ட்டுக்கு போகிறது கிடையாது. டெல்லியில் ஏதாவது பொதுக்கூட்டம் அது நடக்காது, அது கிடையாது. உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அது இங்கேருந்து போக வேண்டியதானே?
பிஜேபி ஆஃபீஸ்க்கும் போறாரான்னு தெரியல.
போகிற போகிறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ தான்.
நட்டா ஆஃபீஸ்க்கும் தெரியல. ஏதாவது
அது இங்கே சென்னை டி நகர்லேயே வீடை பார்த்துட வேண்டியதான் இருக்குது. நண்பர்கள் இருக்கிறனால இங்கே இருந்துடலாம்ல. ஏன்னா தமிழ் மீது வேறு அவருக்கு பற்று இருக்குது ஜாஸ்தியாக. தமிழை படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. பாரதிதாசன் பாரதியாரை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. திருக்குறள் மேலே பயங்கர ஈடுபாடு உள்ளவர். தமிழர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடியவர் இங்கே ஏறி குடியேறிடலாம். முருகன்கிட்ட சொன்னால் நல்ல வீடு பார்த்துருவாப்புல, பெரிய பெருசாக பார்த்துருவாப்புல. கவர்னர் மாளிகையிலே பக்கத்துலேயே கவர்னர் கூட துரத்தி விட வேணாம்ப்பா வந்துட்டு போட்டு இந்த பக்கமாக நாலு கேட் இருக்குது. ஒரு கேட்டில் பிரதமர் கேட்டுன்னு போட்டு கூட இங்கே ஒரு பெரிய பங்களாவை கட்டி பேசாமல் அந்த மயிலை மட்டும் தூக்கிட்டு வந்துடணும். அது இல்லைன்னா இவர் இற போலன்னா செத்து போயிடும்.
எற போட
மயிறு புறாலாம் தூக்கி டப்பாவில் அடைச்சி கொண்டு வந்து இங்கே போட்டால் அவர் பாட்டுக்கு இங்கே இருக்க போகிறாரு. அந்த உருண்டையில் எக்ஸசைஸ் பண்ணுவார் கல் மாதிரி. அதை மட்டும் ஒரு லாரியில் அடிச்சு விட்டாங்கன்னா வந்துடும். வந்தே பாரத்தில் போட்டு விட்டால் கூட வந்துடும். வந்து இங்கே குடியேறிடலாம். ஏன் அங்கே இருக்க டெல்லியில் இருக்காருன்னு தெரியல. தமிழ் மீது இவ்வளோ பாசத்தை வச்சுருக்காரு.
இல்ல, இப்ப அவர் சொல்லக்கூடியதெல்லாம் பார்க்கும் பொழுது உலகம் முழுக்க போராட்டம் எல்லாம் இப்ப தமிழ் அவர் பேசுறதுங்கிறது உண்மை தானே?
அதான் உண்மை. அதை தான் நான் சொல்கிறேன். உண்மை தான். அவர் மேலே இவ்வளோ பாசம் இருக்கனால இங்கே குடியேறிடலான்றேன். நமக்கு ஒரு வெயிட் இருக்கும்ல. பிரதமர் எங்கள் ஊரில் தான் இருக்கார், தமிழ்நாட்டில். குஜராத்தில் பிறந்து இந்த இதுவும் சொல்லுவோம், வேக் ரைட்டில் கை காமிச்சு லெஃப்ட்டில் இண்டிகேட்டரை போட்டு நேராக போன மாதிரி குஜராத்தில் பிறந்து டெல்லியில் பதவி ஏற்று தமிழ்நாட்டில் வாழ்கிறான்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி இருக்கலாம். கேரளாவும் பக்கத்தில் இருக்குது. ராகுல் அங்கே எலெக்ஷன் என்ன எதிர்த்து ஏதாவது பண்ணிக்கலாம்.
அவர் வந்து இங்க தமிழக மீனவர்கள் குறித்து ஏதாவது பேசுவார்னு பார்த்தா, மீன் வளத்துக்குன்னு தனி ஒரு அமைச்சகத்தை உருவாக்குனது நாங்க தான், எங்களுடைய இதனாலதான் பல விதமான தொழில்கள் இன்னைக்கு கடல் சார்ந்து முன்னேறி இருக்கு அப்படின்லாம் பேசியிருக்காப்புல.
அது அதுதான் இப்போ ஆக்சுவலாக நீங்கள் மீனவர்கள்ட்ட போய் நார்த் மெட்ராஸ்லேயோ இங்கே ராமேஸ்வரத்தில் கேட்டால் தெரியும். மீன்வளத்துறைக்கு யார் முருகனை தானே போட்டிருக்காங்க. முருகனை அமைச்சராக போட்ட உடனே என்ன ஆச்சுன்னா, எப்பயுமே வலையை போட்டாங்கன்னா ஒரு ஐநூறு மீன் அறநூறு மீன் விழுகும். இப்போ இந்திய அரசு வந்து ஜி வந்து மீன மீன்வளத்துறைக்கு அமைச்சர் போட்டாருன்னு தெரிஞ்ச உடனே கடலில் தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும். மீன்வளத்துறைக்கு முருகன் ஒருத்தர் அமைச்சர் போட்டிருக்காங்கன்னொடனே மீனவர்கள் போய் வலையை வீசினோடனே ஐம்பதாயிரம் மீனாமா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மீனாக மாட்டுது. ஏன்னா அமைச்சர் போட்டிருக்காங்கல்ல, அப்போ கடலில் மீன் மாட்டணும்ல. அமைச்சர் போடாதப்ப ஐயாயிரம் மீன் மாட்டுச்சு வலையில். இப்போ இவங்களால் இழுக்க முடியல. இப்போ மீனை விற்க முடியாமல் எல்லாத்தையும் தூக்கி தண்ணியில் போடுறாங்க. அந்த அளவுக்கு அமைச்சரை போட்டு அந்த அளவுக்கு மீன் வளத்துறை வளர்ந்து கடலில் தெரிஞ்சு போய் அது வந்து கடலில் வந்து மீன் பெருக்கம் அதிகமாகி இப்போ வலையை போட்டாலே இப்போ கொத்து கொத்தாக மாட்டுது. சுறா மீன் வெறா மீன்லாம். அந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சி முருகன் வந்ததுக்கப்புறம் மீன் வளத்துறைக்கு இருக்குது.
கவுண்டமணி போய் போட்டுட்டு திமிங்கலம் இருக்கு, தலை இவ்வளவு போகும் கா
கால் விளம்பரம் போனால் கடைசியில் செந்தில் அந்த மாதிரி முருகன் பேரை சொல்லி உள்ளே வலைய போட்டாங்கன்னா அவன் குடும்பமே நாசமாக போயிடும். ஏதோ அழகுலாம் அடித்து மொத்தமாக போட்டே உள்ளே விழுந்துடும். அந்த நிலைமையில தான் இருக்குது. நீ என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சு பேசுகிறாங்களா? மீன்வளத்துறைக்கு அமைச்சர் போட்டு என்ன பண்ணீங்க? நீங்கள் அமைச்சர் போட்டீங்க, அந்த ரெண்டு வருஷமாக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல முருகன். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு வேணும்ல. மீன்வளத்துறைக்கு அமைச்சர் போட்டதுனால இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இத்தனை போட்டு இலவசமாக கொடுத்துருக்கோம், இவ்வளோ மானியம் கொடுத்துருக்கோம், இத்தனை பேருக்கு லோன் கொடுத்துருக்கோம்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இப்ப மழைக்கு தூத்துக்குடி, கன்னியாகுமரிலாம் கூட ரொம்ப பாதிக்கப்ப
அந்த பக்கமே முருகன் வரலையே. கடலில் கடல்னா அலை அடிக்க தான் செய்யும்னு போயிட்டு போயிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி தானே சொல்லுவேன்.
போன நிர்மலா சீதாராமனும் கோயிலுக்கு தான் போனாங்க.
கோடா ஆமாம், அங்கே போய் கோயிலில் இது இருக்குது, பின்னாடி ஆய் போய் வச்சுருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறாங்க தவிர இவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவனை பார்க்க போன நிர்மலா சீதாராமன் தட்டில் காசு போடுங்க வந்து, அப்போ அதோட புத்தி எங்கே போகுதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் முருகனும். முருகன் வந்து இப்போ கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு, இது வந்துச்சுல, வந்து பார்த்துருக்கணும்ல. மீன்வளத்துறை அமைச்சர் எங்கே போனார்? சும்மா எவனையா ஒருத்தனை போட்டு அவன் கட்சி வேலை பார்க்குறதுக்காக எவனை பிடிச்சி உள்ளே போடலான்றதுக்காக முருகனை வச்சுருக்காங்க லிஸ்ட் எடுக்கிறதுக்கு. அதை வச்சுட்டு மீன்வளத்துறைக்கு அமைச்சர் போட்டாங்கன்னா மீன்வளத்துறை வளர்ந்துருக்குன்னு இவங்களா சொல்கிறாங்க.
அவர் அதே போல ஊடகம் சார்ந்து மீடியா அந்த இதுக்கும் வருவார். Electronics and information industry, broadcasting, I B,
ஆமாம் ஆமாம், அதையும் பார்த்துட்டு அதுதான் ஊடகம் சார்ந்து எவனை மிரட்டலாம், எவனை தூக்கி உள்ளே போடலாம், எவனை வந்து இப்போ இது பண்ணலாம், எவன் லிஸ்ட் எடுத்து இப்போ என்ன பேக்ரவுண்டு பிடிச்சி போகிறது, ஜிக்கு எதிராக இது இல்லை ஜிக்கு ஆதரவு, ஆமாம் இது ஜிக்கு ஆதரவாக வீடியோ போடுறது, ஜிக்கு எதிராக வீடியோ போடுறவனை பிடிக்கிறது, இதுதான் இதுக்காக தான் இருக்காப்புல.
ஜிக்கு எதிராக வீடியோ போடுறது.
மீனுக்கும் முருகனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றும் ஒரு சம்மந்தமும் கிடையாது.
இல்லை, இப்போ அவங்க தரப்புல கிளைம் பண்றாங்க, ஜி வந்த பிறகுதான் இலங்கையில கடற்படையினரால் நம்முடைய மீனவர்கள் உயிரிழப்பு அப்படிங்கிறதே தவிர்க்கப்பட்டிருக்குங்கிற ஒரு இதை வைக்கிறாங்கல்ல.
அதுக்கு முன்னாடி உயிரிழப்பு தடுக்கு இங்கே ராஜபக்சே போனதுனால ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு, உயிரிழப்பு தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட பிடிச்சிட்டு போனாங்க இல்லை, இப்போ போன மாதம் கூட இப்போ படகுகளை பிடிச்சி கேஸு போட்டிருக்காங்க. எங்கே குறைஞ்சி? ஒன்றும் இல்லை. முருகன் வந்ததுக்கப்புறம் தான் பல பேரை பிடிச்சி போட்டை பிடிச்சி வச்சுருக்காங்க உள்ள. இந்த முருகனா போய் மீட்டு வந்தாப்புல
இல்லை, அதுக்கு தான் அண்ணாமலை போறார், நிர்மலா அம்மா போயிட்டு ஐம்பதாயிரம் பேர்.
இல்லை. இவங்களுக்கு மீன் தர இப்போ முருகன் போயிருந்தால் பரவாயில்ல, நிர்மலா போய் என்ன பண்ணுறது? மீன் வளது அதில் போய் இலங்கைக்கு போய் என்ன பண்ணுறது? அங்கே போய் க தட்டில் காசு போடுங்க வாழ்க்கெல்லாம் என்னென்னா சிலோன் கவர்மெண்ட்டில் பிடிச்சி வேறு வழி பண்ணி அவங்க மோசமானவங்க, வேறு செயலை. ராஜீவ்காந்தியை துப்பாக்கி கட்டையால் அடித்தவங்க அவங்க. அவங்க ரொம்ப மோ ராஜீவ்காந்திக்கே அந்த நிலைமைன்னா இந்த அம்மையாருக்கு என்ன நிலைமை வரும்?
இப்ப தொடர்ந்து அவர் கிளைம் பண்றாரு, நாற்பது மத்திய அமைச்சர்கள் நானூறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்.
அவன் முருகன் வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துட்டு போகிறாப்புல, அதை கணக்கு போட்டிங்கனாலே முந்நூற்றி இருபது முறை வந்துடும். அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் ஒரு பத்து இடம் வந்துச்சு கோயிலுக்கு, இந்த காய்கறி வாங்குறதுக்கு எல்லாமே சேர்த்தா நானூறு வரும்ல.
அந்த ஏர்போர்ட்லலாம் ராமருக்கு செருப்பு மாலை போட்டாங்கன்னா ஆவேசமா பேசி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தார்ல.
ஆமாம், பேசிட்டு பேசிட்டு இருந்து இப்போ அந்த மாதிரி வந்து அந்த அந்த கணக்கெல்லாம் சேர்த்துருவாங்க. திருச்சிக்கு போனது, பழைய சொந்த ஊரை ப சொந்தக்காரங்களை பார்க்க போனது எல்லாம் மத்திய அமைச்சர் நானூறு முறை வந்திருக்காங்கன்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை, மாதம் மூன்று முறை வராரு முருகன். அப்போ பத்து மாதத்துக்கு முப்பது தான் அது.
முப்பது
அப்போ வாரம் ஒரு முறை வந்தால் நாற்பது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு என்னாச்சு?
ஐம்பத்தி ரெண்டு வாரம்
ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு நாலு ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நூற்றி பத்து ஆச்சு. அப்போ நிர்மலா சீதாராமன் வாரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வாரம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சேர்த்துங்க. இன்னும் அந்த பக்கம் கேரளா போகிறப்ப மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் இறங்கி ஃப்ளைட் மாறினவன், திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் போய் கும்பகோணம் போனவன், ஆமாம் எஸ் ஆமாம் அவங்க வந்தது போனது.
மேலிட பொறுப்பாளர்னு ஒருத்தரை போட்டிருப்பாங்கல்ல.
அதுக்கப்புறம் வந்து இந்த திருநள்ளாறு திருநாகேஸ்வரத்துக்கு வந்து பரிகார பூஜை பண்ண வந்தவன், இதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா நானூறு முறை மத்திய அமைச்சர்கள் வந்திருப்பாங்க தமிழ்நாட்டுக்கு.
ஜி அமித் ஜி எல்லாம் கூப்பிட்டு வேலூர்ல கூட்டம் போட்டாங்கல்ல.
அது கூட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஏசி ரூம் போட்டார், இங்கே இங்கே போட்டு சென்னையில் தங்கினார்.
ஏசி
அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்துக்கு வந்தார் பாத யாத்திரைக்கு, அது வந்துட்டு வந்தார் வந்தாங்க.
அதை தொடங்கி வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க பியூஷ் கோயில்ல இருந்து.
அதில் அதெல்லாம் சேர்த்தா நானூறு முறை வரும் மத்திய அமைச்சர் நானூறு முறை தமிழ்நாட்டுக்கு. எதுக்கு வந்தாங்க, என்ன என்ன பண்ணாங்கன்றது ஆமாம், அதை தான் கேட்கணும்.
அதனால ஸ்டேட்டுக்கு என்ன கிடைச்சதுங்கிற கேள்வி வைக்கிறீங்களா? இல்ல
அப்புறம் நானூறு முறை வந்து நீங்கள் வந்துட்டு போனது பாத்ரூம் போனதெல்லாம் கணக்கு கணக்கு போட்டிங்கன்னா அது எதுக்கு, அது வந்து என்ன பிரயோஜனம்? இப்போ நிர்மலா மாமி மூணு டைம் வந்துருச்சு மலைக்கு அப்புறம், என்ன பிரயோஜனம்?
இல்ல இன்னைக்கும் முதலமைச்சர் கேட்கிறாரு, தேசிய பேரிடரா அறிவிங்க, அது அறிவிச்சு அதுக்கான நிதியை ஒதுக்குங்கன்னு இன்னைக்கும் மேடையில கேட்கிறாரு. அதை பத்தியே வாய் திறக்கல, மனசு வலிக்குது, இவ்வளவு பேரை உயிரிழந்திருக்கிறோம்.
ஒரு மனசு வழக்கம்னா இது வலிச்சா யாருக்கு என்ன? இப்போ என்ன மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு தானே கேள்வி வரும். உங்களுக்கு மனசு வலிச்சா என்ன, மண்டை வலிச்சா என்ன, யாருக்கு பிரயோஜனம் வரும்? எந்த பிரயோஜனம்? அதாவது இவர்களால் ஒட்டு மொத்தமாக எந்த பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்பீச்சை அறிவுசார் மக்கள் இல்லை ம மண்டையில் மசாலா இல்லாதவங்க கூட நீங்கள் வந்து ஜியை வாழ்த்துங்க, ஏதோ பண்ணுங்க, இந்துத்துவான்னு சொல்லுங்கள், ஏதோ சொல்லுங்க, என்ன பேசினான்னு ஃபுல்லாக கேட்டு உன் மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நடந்திருக்கா தமிழ்நாட்டில்? இவங்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இவங்க சொன்னது எதாவது நடந்திருக்கான்னு. ஏன்னா அந்த இதெல்லாம் எந்த டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லை, இது என்ன இந்த உண்மை கண்டறி சோதனை மாதிரி இவங்களாம் உட்காந்து யோசிச்சு பாருங்கள்.
உண்மை கண்டறியும் சோதனை.
உண்மையிலே ஜி சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சால் நீங்கள் பிஜேபி ஓட்டு போடுங்க, பாரத் மாதா கி ஜெயன்னு கற்றுங்க. ஆனால் உங்களுக்கு மனசாட்சியோ அறிவோ இருக்கான்றதையும் நீங்கள் சோதிச்சு பார்த்துங்க.
நம்முடைய ஜி அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்புக்கும் கூட இன்றைக்கு தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது கூட்டணிக்கான கணக்கா இல்லை உண்மையிலே அவர் வந்து விஜயகாந்த் ப உடைய அரசியல்லையும் சினிமாலையும் அவர் கேப்டன் தான் அப்படிங்கிற லெவலுக்கு நெகிழ்ச்சியா பேசியிருக்காரு போல.
ஏங்க, முதல் டைம் ஜெயிச்சப்ப விஜயகாந்த் போய் கட்டி பிடிச்சாப்புல மோடியை யதார்த்தமாக அப்படி கட்டி பிடிச்சி அப்படி இப்படின்னு தள்ளி விட்டு போயிட்டார். அதற்கப்புறம் ஒரு முறை கூட விஜயகாந்த் சந்திக்கலை, அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, சந்திக்கலை, எதுவுமே இல்லை. அன்னைக்கு முதல்ல இவங்க தயவெல்லாம் தேவைப்பட்டுச்சு. நம்ம பிஜேபி ஜெயிக்குமா ஜெயிக்குமான்னு தெரியாத ரெண்டாயிரத்தி பதினாலில் அப்புறம் ஒன்றுமே பண்ணல. இப்போ எதுக்கு பேசி வைக்கிறாருன்னா, இந்த பாஜக இப்போ தமிழ்நாட்டில் இப்போ திருப்பி நோட்டா கிட்ட போயிடுச்சு டவுனில். ஏற்கனவே ஏடிஎம்கே காரங்களை ஆட்டையை போடணும்னு நினச்சி எதாவது அடிக்கணும்னு பார்த்தா எடப்பாடி தெளிவாக கழட்டி விட்டாப்புல. கழட்டி விட்டோன்னே இப்போ அந்த கூட்டணிக்கு ஒரு பர்சன்ட் வாக்கு கிடைக்கும்ல, அரை பர்சன்ட்னாலும் பாஜக நாலரை வாங்குச்சுன்னா இது ஒரு அரை சேர்ந்தா அஞ்சு பர்சன்ட் ஆகும்ல. அடுத்த டைம் பேரம் பேசுகிறது கரெக்டாக இருக்கும்ல. இப்போ நாங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்கோம், அதுக்காக விட்டை போட்டு வைக்கிறது. இதே பிரேமலதாவுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க பாப்பா.
சும்மா வாய்க்கு வர்றதை அடிச்சு விட்டு போகிறான். அங்கே வந்தால் ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசினான்னா இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் ஏதாவது கேட்டு கத்துவான். ஆ விஜயகாந்தை பற்றி தா பிரதமரே பேசியிருக்காரு பேசியிருக்காருன்னு ஒரு பில்டப், அதுக்காக பேசுறது.
துண்டை போட்டு வைக்கிறாங்களா? ஏன்னா இப்ப அதிமுக போயிடுச்சு, இவங்க கூட்டணிக்குள்ள உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக.
துண்டை போட்டு வைக்கல, இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி அந்த தமிழ் குருவி மணியன் ஒருத்தர் இது பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இந்த கூட்டணி அமையும் அமையும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு
அந்த அளவுக்கு கூட ஓட்டு வாங்க மாட்டாங்க. அதில் யார் யார் இருப்பான்னா பிஜேபி, அப்புறம் வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டில் இல்லை தென்னிந்தியாவில் மிகப்பெரிய கட்சியான நம்ம ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் உலக அளவில் நீங்கள் ஐநாவில் கேட்டால் கூட சொல்லுவாங்க கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணா அவரோட கட்சி இருக்குது, அவரோட கூட்டணி. அப்புறம் இவர் நம்ம முதலியார் இருக்கார்ல இங்கே ஏசி சண்முகம் மிகப்பெரிய தலைவர்.
ஏசி சண்முகம்.
அவர் வந்து இப்போ அவர் ஒரு அதாவது கல்வி புரட்சி செஞ்சவர். அவர் அவர் கட்சி ஒன்று இருக்குது. பிரேமலதாவும் சேர்த்துக்குவாங்க. பிரேமராஜாட்டே ரெண்டு காலேஜ் இருக்குல்ல, ரெண்டு மூணு காலேஜ் இருக்குது, இது இருக்குது, ரெண்டு கல்யாண மண்டபம் இருக்குது. அதனால் பிரேமலதாவும் கட்சியில் சேர்த்து கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு மொத்தத்துக்கு இவருக்கு அரை பர்சன்ட், ஒரு முக்கால் பர்சன்ட், ஒரு ஒன்றரை பர்சன்ட் சேர்த்து ஒரு அஞ்சரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தேர்த்தி அதுக்கு ஆள் வேணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு அரை பர்சன்ட் அரை பர்சன்ட்டாக சேர்த்தா கூட ஒரு லாபம் தானே, சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிட்டை போட்டு விட்டு போயிருக்காரு. அப்புறம் அண்ணாமலை தலைமையில் கூட்டணின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டாங்க, என் தலைமையில் தான் கூட்டணி, அது அதே மாதிரி அவர் தலைமையில் கூட்டணி அமையும்.
விஜயகாந்த் வந்து தேசிய ந- தேச நன்மை, நேஷனல் இன்ட்ரெஸ்டை தான் அவர் எல்லாத்துக்கும் முன்னாடி வைப்பார் அப்படிங்கிறாரு. அது எதுவும் படங்களை பார்த்துட்டு
ஆமாம், அந்த பாகிஸ்தானில் இப்போ ஏதாவது படத்தை போட்டு காமிங்க, இது சீன் இப்போ இந்த மாதிரி திருச்சிக்கு போகிறேன், அந்த விஜயகாந்த் செத்துட்டாரு, அவர் படம் ஏதாவது இருக்குமானா இவங்க வந்து கேப்டன் பிரபாகரன், அது கூட அது கூட ஒரு ரியலாக இருக்கும்.
வல்லரசு
அதுக்கு அப்புறம் வந்து பயங்கர படம்லாம் இருக்குது, வல்லரசு, அதுக்கப்புறம் வந்து அது நரசிம்மாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா பாகிஸ்தானில் தான் குடியிருப்பார் விஜயகாந்த்.
நரசிம்மாவை
பாதி நாள் பாகிஸ்தானில் தான் இருப்பார். ஆனால் வானத்திலே வட்ட அடிச்சிருப்பார். இதில் நான் ஹெலிகாப்டரில் அந்த படத்தெல்லாம் போட்டு காமிச்சிருப்பாங்க. ஜி இது இதெல்லாம் பயங்கரமாக இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லியா சார், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு நல்ல மேட்ரு ஆயிடுச்சு. நம்மளுடைய கான்செப்டே அவர் அப்போ அவரெல்லாம் அப்போ முப்பது வருஷம் நீங்கள் ஜி என்னாஜி இப்போ தான் ஜி பாகிஸ்தான் கான்செப்ட் எடுத்திருக்கீங்க பத்து வருஷமா மசூதி அதுக்கு முன்னாடியே அவர் வந்து பாகிஸ்தானை எதிர்த்து போராடினவர்.
நீங்க மசூதி இடிக்க மம்முட்டி எடுத்த காலத்துல அவரு
இப்படிலாம் இப்படி ஒரு தலைவனா அப்படின்றத உணர்ச்சி வசப்பட்டுருப்பாரு. நம்ம கான்செப்ட் எடுத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே படம் பண்ண ஒரு தலைவனை நம்ம விட்டோமே, நம்ம ஏதோ விஜயகாந்த் ஏதோ வேட்டிக்கிட்டு கேட்டவர் அரசியல் தலைவர் நினச்சிட்டோம், சிரஞ்சீவி மாதிரி நினச்சிட்டோம். இவர் அப்படி கிடையாது. நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான செயல்பாட்டுக்கு துவங்குறதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாருன்னொடனே ஷாக்கா சில சீனை போட்டு காமிச்சிருப்பாங்க. ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் விட்டு விட்டா போட்டிருப்பாங்க. ஃப்ளைட்டில் போகிறது, இந்த தாடி வச்சோன்னு ஏகே ஃபார்ட்டி செவனில் சுடுறது வைக்கிறது, அந்த இந்த பல காட்சிகள் பல படங்களில் இருக்கும்.
பல படங்கள் இருக்கு, பல படத்துல பாகிஸ்தான்
பார்த்துன்னு ஷாக் ஆயிடுச்சு. வந்து இல்லை தம்பி செத்ததுக்கு நான் ஏதாவது சொல்லி ஆகணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் தான் சொல்லியிருப்பாரே தவிர தேசத்துக்காக ப இது பண்ண நல்ல வேளை அர்ஜுனை பற்றி ஒன்றும் சொல்லாமல் விட்டாங்க.
தேச நன்மை தான் அவருக்கு முதல்ல. எதுனாலும்
அர்ஜுனை பற்றி சொல்லியிருந்தாங்கன்னா அந்த I love India என்ன படம் அது, ரஞ்சிதா நடித்தது.
ரஞ்சிதா கூட போவாங்களே,
இப்போ ஆனால் அவர் ஜியை பார்த்துருப்பாரு, இந்த ஹீரோயின் கூட நல்லா நடிச்சிருக்காங்களே யாருன்னு. ஜி அது யாருன்னு சொன்னால் நீங்கள் தெரிச்சு ஓடிடுவீங்க. யார் யார் சொல்லுங்க, நித்யானந்தான் ஒரு ஆள் ஓடி போன பாருங்க அவரோட.
ஆமா
ஐயோ என்னன்னா இதில் இதில் தேசபக்தி படத்தில் நடிச்சிருக்கு. ஆமாம், அதுக்காக தான் தனி தேசம் உருவாகி போயிடுச்சு. அதான் ஜிக்கு பல படங்களை, தமிழ் படங்களே ஜிக்கு ஒரு பத்து படத்தை போட்டு காட்டினா தமிழ்நாட்டு பக்கமே வர மாட்டாருங்க. நம்ம ஜெயிக்க வேணால் கட்சியை கலைச்சிட்டு தமிழ்நாட்டில் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான தேசபக்தர்கள்லாம் பக்தி படங்கள்லாம் இங்கே வந்திருக்குன்றத நீங்கள் வந்து தெரிச்சு ஓடிப்பார். இந்த மாதிரி படங்கள்லாம் போட்டு காட்டணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஒரு வேளை ரிட்டையர்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜி அடுத்த பிரதமராக இருக்க மாட்டார், வேறு யாராவது போட்டாங்கன்னா கூட இந்த படங்கள்லாம் போட்டு காமிக்கலாம் அவருக்கு பொழுதுபோக்கு.
இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் அண்ணாமலைகிட்ட மைக்க போட்டு, எடப்பாடி அவர்கள் கூப்பிட வரலையே, இதுக்கு முன்னாடி எல்லா டைமும் வருவாரே, ஏன் வரலன்னு கேட்கும்போது எடப்பாடிங்கிற பேரையே சொல்லாமல் அண்ணாமலை பிரதமர் மேலே அன்பு கொண்டவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் மீண்டும் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற எல்லாரும் வருவாங்க அப்படின்னுட்டு அதை பேரையே கூட சொல்லாமல் தவிர்த்துட்டு போயிருக்கிறாப்புல. ஓபிஎஸ் போய் விமான நிலையத்தில் ஜியை சந்திச்சு இந்நேரம் அநேகமாக கட்டி தழுவி எல்லா விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது இம்பேக்ட் ஆகுமா?
இல்லை, அவர் ஏதாவது சும்மா பர்சனலாக பேச போயிருப்பார். பையனுக்கு ஏதாவது இது பண்ணுறதுக்கு கல்யாண பத்திரிகை கொடுக்குறே இருக்கா, அந்த மாதிரி பர்சனலாக போயிருப்பாப்புல.
இல்லை ராமர் கோயில் இன்விடேஷன் எனக்கு இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல, எனக்கு எனக்கு கொடுக்காம விட்டாங்க, அது கொண்டு போய் இபிஎஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு கொடுக்கலன்னொன்னே, சரி தம்பி ஓ ஓபிஎஸ்க்கு ஒரு இன்விடேஷனை கொடுங்க, ஆனால் தீந்துருச்சுன்னு இருப்பாங்க. ஓ ஏதாவது டிடிபியில் அவுட்புட் எடுத்து கொடுங்க, சும்மா இதெல்லாம் தீந்துச்சுன்னா ஒரிஜினலையாக கொடுப்பாங்க, ஏதாவது வந்து ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுத்து கையில் கொடுத்து விட கேட்குறாருல, வந்து ஏர்போர்ட் வரைக்கும் வந்துட்டார், கொடுத்து விடுங்க, வர சொல்லுங்கள். என்ன போவார் ஓபிஎஸ் கட்டாயம் வந்து ராமர் கோயிலில் ராமரை ஸ்கூலில் சேர்க்குற ஃபங்க்ஷன் இருக்கு பாருங்கள், ஜி கூப்பிட்டு போகிறாரு பாருங்க உள்ள, அந்த இதுக்கு கட்டாயம் போகிறதுக்கு வாய்ப்பு.
ம் அவர் தான் குஜராத்து இல்லை உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாவது ஒரு ஆட்சி அமைச்சத்துக்கு இவர் காவி வேட்டி கட்டிட்டு போனார். அதிமுக பிரியறதுக்கு முன்னாடியே காவி வேட்டி கட்டிட்டு இங்கிருந்து கிளம்பி குடும்பமாக போயிட்டாங்க.
ஆமாம், அது செய்வார். இப்போ கட்டாயம் ராமர் கோயிலில் ஜி வரும்போது அவர் போய் நிற்பார், ஓபிஎஸ் நிற்பார், அங்கே அங்கே நிற்பார். ஏன்னா அவர் இனி மீதி வாழ்க்கையை காப்பாற்றி ஆகணும், எதையாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.
பார்ப்போம் சார் எந்த அளவுக்கு போகுது. ஏன்னா ஜி வந்திருக்கிறார் அப்படின்னாலே அது ஒரு திருநாள் தான். அந்த வகையில் தமிழ்நாட்டுக்கான கண்டென்ட்டாக அவர் வந்து மாறிவிட்டு போயிருக்கிறார். நாங்கள் ஒத்துழைப்போம் ஒத்துழைப்போங்கிறாரே தவிர நிதியை கண்ணில் காட்ட மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி.
என்ன ஒத்துழைப்போன்னே சொல்லி
கடைசி வரைக்கும் இதுல இருந்து வெளியில வரணும், எல்லாருக்கும் நாங்கள் ஆறுதலாக இருப்போம், ஆறுதல் சொல்லிக்கிறோங்கிறது தான் போச்சே தவிர விஷயம் என்ன அப்படிங்கிற மாதிரி.
கண்ணப்பன்னு இவங்கெல்லாம் உட்காந்து ஆண் பார்த்துருந்தாங்க பார்த்தீங்களா? அமைச்சர் கண்ணப்பன்னு, இவர் முன்னாடி ரோல ராஜா இவர் இருந்தார், நேரு, எல்லாமே இது என்னடா வித்தியாசமான அரசியலாக இருக்குது, பொய்யா சொல்கிறாங்க, இதெல்லாம் இந்த அரசியல் நமக்கு தெரியலையே, முண்டை முழிக்க பொய் சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துருப்பாரு.
நேரு இருந்தார். இல்லை,
இப்போ போய் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
அவர் ஆக்சுவலாக காலேஜில் தமிழ் இங்கிலீஷ் தான் பேசினார். இந்த கூட்டத்தில் தமிழ் இங்கிலீஷில் ஆரம்பித்து கடைசியில் ஹிந்திக்கு போயிட்டார்.
அதான்
அது வழக்கமாக இது வரைக்கும் அவர் இங்கே தமிழ்நாட்டில் கான்சியஸாக பேசினதில்ல, இப்போ பேசிட்டும் போயிருக்கிறாரு அப்படின்னா.
பேசிட்டு போயிருக்கிறாருன்னா ஸ்கிரிப்ட் தீர்ந்து போயிருக்கும். நீங்கள் ஒரு நல்லா நிறையா கூட்டத்தை பார்த்துருப்பார், இவ்வளோ கூட்டம் வந்துருன்னு நினச்சிருக்க மாட்டாங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க.
அண்ணாமலை காசை கொடுத்து இவ்வளோ பேரை ரெடி பண்ணோடனே உற்சாகமாச்சு, இவ்வளோ பேர் இருக்காங்கும்போது இது நேஷ்னல் மீடியாவில் ஏஎன்ஐ எடுத்து போட்டு ஜியை பார்க்க வந்த கூட்டம் இதுன்றாங்க. இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, அவர் ஏர்போர்ட் திறக்கிறாருன்னொடனே அவங்கவுங்க இப்போ சுய எழுச்சியாக அவங்க வீட்டில் இருந்து எல்லா பாத்திர பண்டத்தெல்லாம் போட்டு ஓடி வந்து ஜி பேசுகிற கேட்கணுன்னு வந்துட்டாங்கன்ற மாதிரி ஏஎன்ஐயில் கொண்டு போவாங்க ஸ்கிரிப்டு. அப்புறம் மான்கி பாதில் சொல்லுவார், என்னை பார்க்க வந்த லட்சக்கணக்கான, அவன் வந்து பத்தாயிரம் பேராக இருக்கும், பத்து லட்சம் பேருன்னு நான் பிரேமலதா சொல்லுச்சுல்ல பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னா அந்த மாதிரி அங்கே போய் சொன்னால் யாரும் நம்ப, இங்கே ஃப்ளைக்காம் ஷார்ட்டை போட வேண்டியதானே, கூட்டத்தை இங்கேயும் அங்கேயும் கட் பண்ணி போட்டிங்கன்னா அங்கே உள்ள இந்திக்காரனுக்கு என்ன தெரியும், அவனை என்னையா பார்க்க முடியும்? அவன் சரி இருக்கும் போல் பதினஞ்சு லட்சம்
இல்லை, இந்த ஆஸ்திரேலியா போனப்ப தெரியாதனமா இப்போ டிடி நேஷனல் மேல இருந்து ஏரியல் ஷாட்டு காட்டி சிக்க வச்சாங்களே
காட்டின மாதிரி காட்டின அந்த மாதிரி ஏதாவது காட்டாமல் விட்டாங்கன்னா அந்த ஷார்ட்டை மட்டும் போட்டு ஹிந்திக்காரன்ட்ட வர சொல்லுவார்.
அப்படிங்கிறது தான். பார்ப்போம் சார், அதனுடைய அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.